ஆஹ் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தார், ரஷ்யாவும் இந்தியாவும் சைனா பக்கம் சாய்ந்து விட்டன,
இழந்து விட்டேன் அவர்களை.
We have lost அப்படின்னு சொல்லிட்டு.
ம்,
அப்போது நீங்கள் தானே தொலைச்சிங்க, நாங்கள் போல, நீங்கள் தொலைச்சிங்க.
ம், ம்.
You should have not cornered India. சிங்கத்தை வந்து அது எவ்வளோதான் அது முதிர்ச்சி அடைஞ்சாலும், அது ம், கொஞ்சம் வயசானாலும், அதுக்கு அடிபட்டாலும் அதோட கோபமோ இல்லை அதோட சீற்றமோ குறையாது இல்லையா? அது மாதிரி modi அவர் குறைஞ்சி ம மதிப்பிட்டுட்டாரோ அப்படின்றது தான் எல்லாரோட பார்வையாக இருக்குது. ரெண்டாவது, அவர் பல வார்த்தைகளை அள்ளி தெளித்து விட்டார். Dead economy, India is finished, we'll crush them. அவர் மாத்திரம் இல்லை, அவர் பேசினதோட அவர் கூட இருந்த பீட்டர் நவரோ, அதாவது அவரோட வர்த்தக ஆலோசகர், அவரும் ஸ்காட் பெசட் அப்படின்னு பெசன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட செக்ரட்டரி ஆஃப் ட்ரெஷரி, அதாவது ஃபினான்ஸ் மினிஸ்டர், இவங்க ரெண்டு பேரும் விட்ட வார்த்தைகள் மிக கடுமையான அவச்சொற்கள். அதுவும் ஒரு உலகத்தின் அஹ், நான்காவது பெரிய பொருளாதாரத்தை பார்த்து, கிட்டத்தட்ட பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில் பார்த்தா மூன்றாவது பெரிய பொருளாதாரம், மற்ற எல்லா அடிப்படையிலும் எடுத்து பார்த்தாலும் இன்றைக்கி மக்கள் தொகையில் உலகத்தின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, மிகப்பெரிய ஜனநாயகம். இப்பேற்பட்ட ஒரு நாட்டை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை trump சொல்வதற்கோ இல்லை அவரின் அஹ், மற்ற சகாக்கள், அ- அவர் அரசாங்கத்தின் சகாக்கள் சொல்வதோ எவ்விதத்தில் நியாயம் என்று இந்தியா எடுத்துக்கொள்ள வேண்டும்?